திமுக கட்சி பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பழைய டேப் ரெக்கார்டர் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் எதிரிங்கிறார். உண்மையாலுமே ஒரு எதிரி தமிழ்நாட்டில் தமிழினத்துக்கு எதிராக இருக்கின்றார்கள் என்றால் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அவர்கள் தான் உண்மையான எதிரி. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை குழி தோண்டி புதைச்சாச்சு, குழி தோண்டி புதைச்சாச்சு. இன்னைக்கு முப்பத்தி மூன்று மாதமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக ஏதாவது தேர்தல் பிரச்சாரத்துல அவங்க செஞ்ச சாதனையை பத்தி ஒண்ணு ரெண்டு பேசுறாங்களா ஐயா? அவர்கள் முப்பத்தி மூணு மாசம் நான் செஞ்ச அப்படின்னு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேசுறாங்களா? இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பழைய டேப் ரெக்கார்டர் அப்படியே கேட்டுட்டு அண்ணன் ஸ்டாலின் அந்த மேடைக்கு வந்து மைக் எடுத்து வடக்கு தேய்கிறது, தெற்கு இது வாழுகிறது, அது இது ஹிந்தியை திணிக்கிறார். நம்ம ஸ்டாலின் ஐயா போய் ஒரு கோட் சூட் எல்லாம் போட்டுக்கிட்டு I can walk English, I can talk English மாதிரி பிரச்சாரம் பண்றார். ஆனா கேட்கறவங்களுக்கு இங்கிலீஷ் புரிஞ்சா தானே பிரச்சாரத்துல என்ன பேசுறாங்கன்னு தெரியும். ஐயா, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முற்றிலும் மாறுபட்ட தேர்தல். ராகுல் காந்தி அவங்களோட ஒரு பத்து பேர் ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பொண்ணோட மாப்பிள்ளை கேட்கிறாரு, பொண்ணோட அப்பா கேட்கிறாங்க, யாருங்க மாப்பிள்ளைன்னு. ராகுல் காந்தி சொல்றாருங்க, பாருங்க இவங்க எல்லாம் வேலை செய்வாங்க, அவர் டெல்லியில வேலை செய்வாங்க, இந்த அம்மா பெங்கால்ல வேலை செய்யும், இந்த அண்ணன் பாருங்க பீகார்ல வேலை செய்வாரு, இவரு அப்ப நீங்க என்னங்க பண்ணுவீங்கன்னா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறார். உடனே அந்த பொண்ணுடைய தந்தைக்கு மனசு பொறுக்கல, ஏங்க மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க, ஏங்க மாப்பிள்ளை யாருன்னு முக்கியம் இல்ல, நாங்கெல்லாம் ஒன்னா வந்திருக்கோம் அப்படின்னு. ஏங்க மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க. உடனே இந்த பெங்கால்ல இருக்கவங்க சொல்லுவாங்க, ஏன் எங்களையெல்லாம் ஏத்துக்க மாட்டீங்களா? லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் எந்திரிச்சு சொல்லுவார், நான் தாங்க மாப்பிள்ளை. லாலு பிரசாத் யாதவ் அந்த வீடியோல சொல்லுவாரு, மாப்பிள்ளையாக நான் இருக்கும்போது உன்னை யாரையா மாப்பிள்ளைன்னு சொன்னது. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லுவார், நான் தாங்க புதுசா வந்த மாப்பிள்ளை, என்னையும் சேர்த்துக்கிறேன். சகோதர சகோதரிகளே, இந்த இந்தி கூட்டணியில ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லாம அவங்க படுற பாடு இருக்கே, குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க எட்டு மாசம். யாராவது ஒருத்தர் கிடைப்பாரா? திமுக கட்சி பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பழைய டேப் ரெக்கார்டர் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஹிந்தி, தமிழ், வடக்கு, தெற்கு. இன்னைக்கு வட மாநிலத்துக்கு போனா அங்க இருக்கக்கூடிய அன்பு சகோதரரை திட்டுறாங்க, மோடி ஐயா போய் தமிழ்நாட்டிலே உட்கார வச்சுக்கிட்டீங்க, இந்த பக்கம் விடவே மாட்டீங்களா? அவர் உலகத்துல எங்க போனாலும் தமிழ் மொழியை பத்தி தான் பேசுறார், இதனுடைய பெருமையை மட்டும்தான் பேசுகின்றார். இன்னைக்கு மோடி ஐயா அஞ்சு மணிக்கு நம்முடைய பூத்து தலைவர்களோடு பேசினாங்க தொலைபேசி மூலமாக. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பூத்து தலைவர், இந்தியாவில் எந்த பூத்து தலைவர்களும் இந்த பாராளுமன்ற தேர்தல் இதுவரை பேசவில்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய பூத்து தலைவர்கள் நேரடியாக தொலைபேசி அஞ்சு மணிக்கு. அதுல மோடி சொல்றாங்க, தமிழ் மொழியை பேசவில்லை என்கின்ற வருத்தம் எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. இவர்கள் சொல்லுகின்றார்கள், மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் எதிரிங்கிறார். உண்மையாலுமே ஒரு எதிரி தமிழ்நாட்டில் தமிழினத்துக்கு எதிராக இருக்கின்றார்கள் என்றால் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அவர்கள் தான் உண்மையான எதிரி. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை குழி தோண்டி புதைச்சாச்சு, குழி தோண்டி புதைச்சாச்சு. இன்னைக்கு முப்பத்தி மூன்று மாதமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக ஏதாவது தேர்தல் பிரச்சாரத்துல அவங்க செஞ்ச சாதனையை பத்தி ஒண்ணு ரெண்டு பேசுறாங்களா ஐயா? அவர்கள் முப்பத்தி மூணு மாசத்துல நான் செஞ்ச அப்படின்னு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேசுறாங்களா? இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பழைய டேப் ரெக்கார்டர் அப்படியே கேட்டுட்டு அண்ணன் ஸ்டாலின் அந்த மேடைக்கு வந்து மைக் எடுத்து வடக்கு தேய்கிறது, தெற்கு இது வாழுகிறது, அது இது ஹிந்தியை திணிக்கிறார். சகோதர மக்கள், நீங்கள் தெளிவாக இருக்கின்றீர்கள். நடக்கக்கூடிய இந்த தேர்தல் என்பது நாட்டுக்கான தேர்தல். நம்முடைய நாட்டில் பலம் பொருந்திய தலைவர் யார், இந்தியாவுடைய பிரதமராக வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். இன்னொரு கட்சி இருக்கிறான், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கவுன்சில் எலெக்ஷன் நினைச்சு அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்சி கவுன்சில் எலெக்ஷன் அவங்க வீதி வீதியா, இன்னொரு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சட்டமன்ற தேர்தல் ஒரு கட்சி. சகோதர சகோதரிகளே, இந்த களத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, நம்முடைய அன்புக்குரிய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் தான் களத்தில் இருக்கிறார். இது எப்படின்னா, நம்ம ஸ்டாலின் ஐயா போய் ஒரு கோட் சூட் எல்லாம் போட்டுக்கிட்டு I can walk English, I can talk English மாதிரி பிரச்சாரம் பண்றார். ஆனா கேட்கிறவங்களுக்கு இங்கிலீஷ் புரிஞ்சா தானே பிரச்சாரத்துல என்ன பேசுறாங்கன்னு தெரியும். ஐயா, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முற்றிலும் மாறுபட்ட தேர்தல். இந்தியாவிலே முதன் முறையாக தேர்தலிலே ஓட்டு போடுவதற்கு முன்பாகவே யார் பிரதமர் என்று தீர்மானிக்கப்பட்டு நடக்கக்கூடிய தேர்தல். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் ஐயா. நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், நீங்க பார்த்திருப்பீங்க. ராகுல் காந்தி அவங்களோட ஒரு பத்து பேர் ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பொண்ணோட மாப்பிள்ளை கேட்கிறாரு, பொண்ணோட அப்பா கேட்கிறாங்க, யாருங்க மாப்பிள்ளைன்னு. ராகுல் காந்தி சொல்றாருங்க, பாருங்க, இவங்க எல்லாம் வேலை செய்வாங்க, அவர் டெல்லியில வேலை செய்வாங்க, இந்த அம்மா பெங்கால்ல வேலை செய்யும், இந்த அண்ணன் பாருங்க பீகார்ல வேலை செய்வாரு, இவரு அப்ப நீங்க என்னங்க பண்ணுவீங்கன்னா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறார். உடனே அந்த பொண்ணுடைய தந்தைக்கு மனசு பொறுக்கல, ஏங்க மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க, ஏங்க மாப்பிள்ளை யாருன்னு முக்கியம் இல்ல, நாங்கெல்லாம் ஒன்னா வந்திருக்கோம் அப்படின்னு, ஏங்க மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க. உடனே இந்த பெங்கால்ல இருக்கவங்க சொல்லுவாங்க, ஏன் எங்களையெல்லாம் ஏத்துக்க மாட்டீங்களா? லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் எந்திரிச்சு சொல்லுவார், நான் தாங்க மாப்பிள்ளை. லாலு பிரசாத் யாதவ் அந்த வீடியோல சொல்லுவாரு, மாப்பிள்ளையாக நான் இருக்கும்போது உன்னையா மாப்பிள்ளைன்னு சொன்னது. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லுவார், நான் தாங்க புதுசா வந்த மாப்பிள்ளை, என்னையும் சேர்த்துக்கிறேன். சகோதர சகோதரிகள், இந்த இந்தி கூட்டணியில ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லாம அவங்க படுற பாடு இருக்கே, குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க எட்டு மாசம். யாராவது ஒருத்தர் கிடைப்பாரா? ஆனால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நாம் பிரதம மந்திரி யார், வலிமையானவர் யார், உலக நாடுகள் எல்லாம் பார்க்கக்கூடிய தலைவர் யார், இந்திய மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய தலைவர் யார் என்று பார்த்து நரேந்திர மோடி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்கிறோம். இந்திய கூட்டணியை பத்தி ஒரே வரியில சொல்லணும்னா இதெல்லாம் பெரிய பசங்க விளையாட்டு, சின்ன பசங்க கொஞ்சம் ஒதுங்கி போங்க அப்படிங்கிற மாதிரி. எந்த ஒரு அடிப்படை விஷயம் தெரியாம ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லாமல் களத்தில் இருக்கின்றார். இன்னைக்கு சென்னை புறநகரம் தாத்தா காலத்துல, அப்பா காலத்துல, பேரன் காலத்துல எப்பொழுது மழை வந்தாலும் கூட மழை வெள்ளத்திலே தத்தளிக்கக்கூடிய ஒரு நகரமாக சென்னையை மாற்றி இருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைங்க ஐயா. மழை வந்தால் தண்ணிக்குள்ள நாம நிக்கணும். நான் உங்களிடம் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், எழுபது வருஷமா சென்னை மக்கள் மழையை பார்த்துட்டீங்க, எழுபது வருஷமா மழை வெள்ளத்தை பார்த்துட்டீங்க. ஏன் நீங்கள் ஐந்து ஆண்டுகள் மோடி அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது சரி பண்றதுக்கு? ஒரே ஒரு வேண்டுகோள் தாங்க, எழுபது வருஷமா இதே காட்சி. மழை வந்தா அரசு பள்ளிக்கூடத்துக்கு ஓடணும், அங்க போய் இருக்கணும், வீட்டுக்குள்ள பொருள் என்னாச்சுன்னு தெரியாது. பத்தாண்டு காலமாக சம்பாதித்த எல்லா பொருளும் ஒரே இரவிலே நாசம். அப்ப சென்னை பொறுத்தவரைக்கும் எப்படிங்க, கஷ்டப்பட்டு பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய ஏழை மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பீங்க, ஒரு மழை வெள்ளத்துல மறுபடியும் ஏழை ஆயிருவீங்க, மறுபடியும் பத்தாண்டு சம்பாதிப்பீங்க, மறுபடியும் ஏழை ஆயிருவீங்க. இதாங்க சென்னையில நடக்கக்கூடிய காட்சி. நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், ஐந்து ஆண்டுகள் சகோதரர் வினோஜ் பி செல்வம் அவர்களே சென்னை மத்திய பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்து காட்டுங்க. தலைகீழாக சென்னையை மாற்றி காட்டுகின்றோம். தலைகீழா சிங்கார சென்னை என்று சொல்லி சிங்கிங் சென்னையாக மாற்றி வைத்திருக்கிறாங்க. சிங்கிங் சென்னை. நான் திமுக தேர்தல் வாக்குறுதி வந்தோடனே ஃபர்ஸ்ட் படிச்சு பார்த்தேன், சென்னை மக்களுக்கு போட்டு சொல்லியிருக்காங்களான்னு வாங்கி பார்த்தேன். திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி வந்தவுடன் அந்த தேர்தல் வாக்குறுதியை தொடர்ந்து முதல்ல படிச்ச என்னையா சென்னை மக்களுக்கு போட்டை காணாம். இந்த தேர்தல் வாக்குறுதியில நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை மக்களுக்கு ஒரு போட்டை அறிவிப்பாங்கன்னு நினைத்தேன். படம் ஐயா திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பத்தி ஒருத்தர் கேட்டாங்கன்னா, இந்த தேர்தல் அறிக்கையை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. தைரியம் அப்படின்னாங்க. என்னென்ன தைரியங்கிறீங்க தேர்தல் அறிக்கையை பார்த்து? ஏங்க தைரியமா பொய் சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுகவுடைய தேர்தல் அறிக்கை, சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. ஆனா கொடுத்திருப்பது வெறும் முப்பது சதவீதம் நம்முடைய சகோதரிகள் தாய்மார்களுக்கு மட்டும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு ஒரு எல்பிஜி சிலிண்டருக்கு மானியம் நூறு ரூபாய் காணா முப்பத்தி மூன்று மாதம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலை ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்போம் காணா. இன்னைக்கு எப்படி நாங்க ஐயா அப்படியே அதே எடுத்து கனிமொழி அக்கா தான் தலைவருங்க, அப்படி எடுத்து கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் சொன்னாங்க, நான் அப்படியே வெளியே போற மாதிரி போயிட்டு வருவேன், மக்கள்கிட்ட மனு வாங்குற மாதிரி வருங்க. நீ தேர்தல் அறிக்கை என்ன பண்றப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் எடுக்கு இந்த பெட்ரோல் அஞ்சு ரூபா நாலு ரூபான்னு இருந்துச்சுல்ல, அதை அடிச்சுட்டு அறுபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு ரூபான்னு போட்டு, அந்த சிலிண்டர் மானியம் நூறு ரூபான்னு இருந்துச்சுல்ல, அதை அடிச்சுட்டு ஐநூறுன்னு போட்டுரு. இந்த கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் அறிவாலயத்துல அக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தல் அறிக்கைக்கா, அதுல இருந்து மாத்தி மாத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வச்சு அப்படி தாங்க ஐயா திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. இன்னொரு கட்சி தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க.
அந்த ஆட்சிக்கு அவங்க எம்பி தேர்ந்தெடுத்தா அவங்க வலியுறுத்துறதுக்காக எம்பி வேணுமா, மத்திய அரசை வலியுறுத்துறதுக்கு. அப்ப வினோத் சி செல்வம் எதுக்கு இருக்கிறாருங்க? இன்னொரு கட்சி சொல்றாங்க, எங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டு எங்களை நீங்கள் எம்பி ஆக்கினால் மத்திய அரசை வலியுறுத்துவோம். ஐயா, மத்திய அரசு வலியுறுத்துறதுக்கு சரி, மத்திய அரசு சண்டை போட்டு வேலை வாங்குறதுக்கும் சரி, மத்திய அரசுடைய சேவகனாக மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில வேலை பார்ப்பதற்கும் சரி, நமக்கு ஒற்றை வேட்பாளர் சகோதரர் வினோத் பி செல்வம் அவர்கள் நம்மோடு இருக்கும் பொழுது எதுக்கு நீங்க வலியுறுத்துற கட்சிக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு நீங்க தேர்தல் அறிக்கையில பொய் சொல்லக்கூடிய கட்சிக்கு எதுக்கு ஓட்டு போடணுங்க? ஐயா, அறுபத்தஞ்சு ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் இவங்க கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா நீங்க தயாநிதி மாறன் அவங்க சொல்லணும், அண்ணே மாநில அரசு கொடுக்காட்டி பரவாயில்ல, மத்திய சென்னைக்கு மட்டும் நீங்க தான் அவ்வளவு பணம் வச்சிருக்கிறீங்களே, மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா பெட்ரோல் பம்ப்ல நாளையில இருந்து அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கிறோம்னு சொன்னா கூட போதும், சகோதரர் வினோத் பி செல்வம் அந்த எலெக்ஷன்ல இருந்து வித்ட்ராவே பண்ணிக்குவார். அவர் சார்பா நானே சொல்றேன், தயாநிதி மாறன் அவர்கள் வேற ஒண்ணும் சொல்ல வேண்டாம், சகோதரர் சார்பா நானே சொல்லிடுறேன். மத்திய சென்னை பகுதிக்கு உட்பட்ட எல்லா பெட்ரோல் பம்ப்லையும் அவங்க தேர்தல் அறிக்கையில சொன்னது போல அஞ்சு ரூபா நாலு ரூபா. இவங்ககிட்ட பணம் இருக்குல்லண்ணே, மாறன் பிரதர்ஸ் இல்லாத பணமா? இல்லாத பணமா? அஞ்சு ரூபா நாலு ரூபாய் குறைச்சுக்கிட்டோம். இதுக்குட்பட்ட நாங்க தமிழ்நாடு முழுசும் கேட்கல. சகோதரர் அவர் சொல்லுவார், இல்லைங்க எலெக்ஷன்ல இருந்து வித்ட்ரா பண்ணிக்க, குறைந்தபட்சம் அதனாச்சும் கேளுங்க, செய்ய மாட்டாங்க. அதனால் தான் அன்பு சகோதரர் நமக்கு ஒரு வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் வினோத் பி செல்வம் அவர்கள் இங்க தேவைப்படுறாங்க வேலையை செய்வதற்கு. இன்னைக்கு பாருங்க, அக்மார்க்கு திருநெல்வேலிக்காரர், அக்மார்க்கு ராதாபுரத்துக்காரர், திருநெல்வேலிக்காரன் எப்படி சூடா இருப்பாங்களோ அதே போல வினோத் பி செல்வம் எப்படி சென்னையில வேறு வேறு பகுதியிலிருந்து வந்து சென்னையில குறிப்பாக வட தமிழ்நாட்டிலிருந்து சகோதரர்கள் இங்கே வந்து சென்னையை வலிமைப்படுத்திருக்கிறார். அதுபோல் திருநெல்வேலியிலிருந்து வந்த வினோத் பி செல்வத்தை பார்த்து எந்த ஊருக்காரன் தயாநிதி மாறன் அவங்க கேட்கிறாங்க. நான் கேட்கிறேன், நீங்க முதல்ல எந்த ஊருக்காரங்க நீங்க சொல்லுங்க. நீங்க முதல்ல சகோதரர் அவரை பார்த்து அக்மார் திருநெல்வேலிக்காரர் ராதாபுரத்துக்காரரை பார்த்து கேள்வி ஏற்படும் பொழுது நான் உங்களை கேட்கிறேன், நீங்க எந்த ஊருக்காரன்? தயவு செஞ்சு இந்த விஷப்பரிச்சைக்கு எங்களை இழுக்காதே, அப்புறம் வேற மாதிரி ஆயிரும், நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னு சொல்ல வேண்டிய ஆயிரும். அதெல்லாம் வேண்டாம். இங்க எல்லா மக்களும் ஜாதி மதத்தை தாண்டி, மாநிலத்தை தாண்டி, மொழியை தாண்டி சென்னை மக்கள் என்று வாழும் பொழுது எதற்கு பிரிவினை அரசியல் செய்வதற்காக தயாநிதி மாறன் அவர்கள் கிளம்பி இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றார். ஆனால் சகோதர சகோதரர்களே, அவருடைய வெற்றி என்பது நீங்க உறுதிப்படுத்திட்டீங்க. இன்னைக்கு நாம் கேட்பது இமாலய வெற்றியை நீங்க கொடுக்கணும். அது ஒரு மெசேஜ் ஐயா. இது போன்ற குடும்பங்கள் அரசியல் இருக்கவே கூடாது. இது போன்ற கட்சியில இதற்கு முன்னாடி என்னங்க ஐயா, ஹிந்தி மக்களை பத்தி தவறா பேசுவாங்க பாத்தீங்களா? நீங்க இங்க நிறைய நம்முடைய அன்பு சொந்தங்கள், வட மாநிலத்தை சார்ந்த அன்பு சொந்தங்கள் இங்க இருக்கிற இருக்கிறாங்க. ஹிந்தி மக்களை பற்றி, ஹிந்தி பேசக்கூடிய மாற்று மொழி பேசக்கூடிய மக்களை பற்றி ஐயா தெரியும். இன்னைக்கு இன்னைக்கு சென்னை எடுத்துக்கங்க, தெலுங்கு மொழி பேசக்கூடிய அன்பு சகோதரர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? நான் தெரியாம கேட்கறேங்க, தெலுங்கு மொழி பேசுறவங்க இருந்தா கொஞ்சம் கை தூக்குங்க பார்க்கலாம் ஐயா. பாருங்க, நம்முடைய அன்பு சந்த சகோதரர்கள் சுந்தர தெலுங்கு பேசக்கூடியவங்க சென்னையில் இருக்கிறாங்க. நாங்க என்னங்க ஐயா சொல்றோம்? சகோதரர் வினோத் பி செல்லம் அவர்கள் வரும்பொழுது புதிய கல்விக் கொள்கையில மூன்றாவது மொழி உங்களுக்கு பிடித்த மொழி நீங்க படிங்கன்னு தான் நாங்க சொல்றோம். முதல் மொழி தமிழ் மொழி படிங்க, இரண்டாவது மொழி ஆங்கில மொழி படிங்க, மூன்றாவது மொழி உங்களுடைய குழந்தைகள் அந்தந்த பள்ளிக்கூடத்துல மூன்றாவது மொழி உங்களுக்கு பிடித்த மொழி. அப்ப நீங்க தெலுங்கு பேசக்கூடிய சமுதாயம் அங்க இருக்கிறீங்க. உங்களுடைய குழந்தைகள் தெலுங்கு படிக்க வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய கிளஸ்டரை நீங்க முடிவு பண்ணி மூன்றாவது மொழி தெலுங்கு மொழி என்று சொன்னால் அந்த பள்ளிக்கூடத்துல தெலுங்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இதுதான் புதிய கல்விக் கொள்கை. இல்ல மலையாளம் பேசுறவங்க இருக்கிறீங்க, இல்லைங்க எங்களுடைய கிளஸ்டர் பள்ளிக்கூடத்துல எங்களுக்கு மலையாளம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றால் புதிய கல்விக் கொள்கையில மூன்றாவது மொழி மலையாளம். இல்ல ஹிந்தி பேசக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் குழந்தை அவர்களுடைய தாய்மொழியை பேச வேண்டும் நினைக்கிறாங்கன்னா அந்த கிளஸ்டர் பள்ளிக்கூடத்துல ஹிந்தி மொழி சொல்லிக் கொடுப்பார். நீங்க சொல்லுங்க, இதுல என்ன தப்புங்க? இதை எதற்கு எதிர்க்கிறாங்க? இவருடைய குழந்தைகள் கான்வென்ட் பள்ளியில பல மொழிகளை படிக்க வேண்டும், ஆனா நம்முடைய குழந்தைகள் அரசு பள்ளியில இரண்டு மொழியை மட்டும் படிக்க வேண்டும். எழுபது எழுபது ஆண்டு காலமாக அந்த போன ரயில ஓட்டிக்கிட்டே இருக்கானுங்க ஐயா. அதனால் இந்த முறை நீங்கள் வினோஜ் பி செல்லம் அவர்களை வெற்றி பெற செய்யும் பொழுது ஒரு எம்பி மட்டும் கிடைக்கலீங்க, சென்னையினுடைய தலைநகர தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய தலைவர் உங்களுக்கு கிடைக்கிறார். அது நல்லா உணர்ந்துக்கணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இது முக்கியம் முக்கியம். இந்த எம்பி எல்லாம் வச்சுட்டாங்க ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நாம் கொண்டு வர முடியும். ஆனா நீங்க சாதாரண பாராளுமன்றத்துக்கு ஓட்டு போட்டு நினைக்காதீங்க. நல்ல ஒரு தலைவரை நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பகுதியிலே வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர், மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர். அதனால் இந்த ஒரு ஓட்டு என்பது ஒரு எம்பியை மட்டும் தேர்ந்தெடுக்கலைங்க, சென்னையினுடைய அரசியல் வரலாற்றை இது புரட்டி போட போகிறது, புரட்டி போட போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் மாற்றத்திற்கு அது வித்திட போகுதுங்க. அன்பு சகோதரர்கள் இங்க இருக்கிறவங்க எல்லாம் நீங்க தெளிவா யோசிங்க, நல்லா யோசிங்க. அடுத்த இருபது நாட்கள் நாம் எல்லாம் வினோஜ் பி செல்லம் அவர்களுக்கு வேலை செய்யலாங்களா? நானும் அவருக்கு வேலை செய்வதற்காகத்தான் இங்கே வந்திருக்கின்றேன். என்னுடைய தொகுதியிலிருந்து இங்கே வந்து அவருக்கு பிரச்சாரம் செய்வது நான் அவருக்கு செய்யக்கூடிய வேலை. காரணம், இருபது நாட்கள் நம்முடைய வேட்பாளருக்கு நாம் வேலை செய்தால்தான் அடுத்த ஐந்து ஆண்டுகள் அவர்கள் நமக்கு வேலை செய்வார். நல்லா புரிஞ்சுக்கங்க. எல்லாரும் தயாநிதி மாறன் போல போட் கிளப் தங்கிட்டு அதுக்குள்ளே வாக்கிங் போயிட்டு இருப்பார். நமக்கு சாதாரண ஒரு மனிதன் தரையில வரணும், மக்களை பார்த்து கேட்கணும், எப்படி இருக்கிறீங்க அம்மான்னு கேட்கணும்.
மழை வெள்ளம் வந்தால் முதல் ஆளாக ஓடி வர வேண்டும், அல்லது மழை வெள்ளம் வந்தால் கூட அது வரக்கூடாது. அதுபோல திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு எம்பி நமக்கு வேணும். அதனால அடுத்த இருபது நாட்கள் இங்க இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களும் நீங்க பாருங்க, இத்தனை பேர் இருக்கிறீங்க. நீங்க நூறு ஓட்டு ஒருத்தர் வாங்கி கொடுத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்னைக்கு இல்லாத நூறு ஓட்டை நீங்க வாங்கி கொடுக்கணும். இருபது நாளுங்க ஐயா, நான் உங்கள்கிட்ட கேட்கறது ஒரு நாளைக்கு அஞ்சு ஓட்டு. இத்தனை பேர் நீங்க நூறு ஓட்டு வாங்கி கொடுத்தா எவ்வளவு பெரிய மார்ஜின்ல ஜெயிப்பாருங்க, எவ்வளவு பெரிய மார்ஜின் ஜெயிப்பாரு. ஆனால் நாமும் அந்த மாற்றத்துல ஒரு பங்குதாரராக இருக்க வேண்டும். தினமும் அஞ்சு ஓட்டு, அஞ்சு ஓட்டு வாங்காம நீங்க தூங்கிறாதீங்க. போன் பண்ணுங்க, வீட்டுக்கு ஏறி இறங்குங்க. இதுக்கு முன்ன உங்க பிஜேபிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போடல, போய் ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க, அவங்க கேட்பாங்க எதுக்கு நான் ஓட்டு போட வேண்டும்னு கேட்பாங்க. அதுக்காக உங்களுக்கு பத்து விஷயங்களை சொல்லிவிட்டு நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். எதுக்காக ஓட்டு போடணும்னு மக்கள் கேட்பாங்க. அதாவது இதுவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்காதவர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்காதவர்கள், உங்களுக்கு என்ன அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அவங்க வீட்டுல கிடைக்கும், ஒரு டீ குடிக்கிற நேரம். எதுக்குன்னு ஒரு பத்து பாயிண்ட் சொல்லுங்க. அந்த பத்து விஷயங்களை மட்டும் உங்கள் முன்னால் நான் அனுப்ப வைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் அதை பேச வேண்டும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. ஐயா, இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோருமே பொருளாதாரத்துக்காகத்தான் வாழ்றோம், அதை ஏத்துக்குவோங்க ஐயா. நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வீட்டில் இருக்கணும், குழந்தைகள் நல்லா படிக்க வைக்கணும், இல்லைங்களா ஐயா? ஆத்திர அவசரம்னா மருத்துவமனைக்கு நம்முடைய கையிலிருந்து செலவு பண்ணணும். பணத்தை எதிர்பார்த்து இன்னொருத்தர் முன்னாடி கை கட்டி நிக்க கூடாது. கடையில வேலை செய்யக்கூடிய அண்ணன்ல இருந்து ஒரு தொழிலதிபர்ல இருந்து எல்லோரும் பொருளாதாரத்துக்கு தான் வேலை செய்யணும். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, மோடி ஐயா ஆட்சியிலே உங்களுடைய பொருளாதாரம் உறுதிப்படுத்தப்படுமா, இல்ல இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வந்தா பொருளாதாரம் உறுதிப்படுத்தப்படுமா? ஆட்சிக்கு வந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினான்குல பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்து இன்னைக்கு ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்த்திருக்கின்றார். ஒரு தனி மனிதனுடைய வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம்.